நாளிலே உம்மிடத்தில் வந்து நான் எங்களை எல்லாரையும் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீரே பொறுப்பெடுத்து நடத்திக்கொள்ளும் ஏசப்பா. இந்த துதி வேலையை உம் கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தொடக்கம் முதல் முடிவு வரை நீரே எங்களோடு அசைவாடி கொண்டிருக்க போகிற தயவுக்காய் நன்றி ஏசப்பா. இயேசுவின் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படியாகவும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாகவும் நாம் முழு மனதோடு இந்த துதியை ஏறெடுப்போம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு நீதியுள்ள நியாயாதிபதியே, உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே, என் நேசர் என்னுடையவரே, அதிசயமானவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, துதியில் மகிழ்வோனே, தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே, வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே, இஸ்ரவேலின் வல்லவரே, யாக்கோபின் வல்லவரே, யோபின் சிறையிருப்பை மாற்றினவரே, அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே, தேவாதி தேவனே, பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே, ஆறுதலின் தேவனே, அன்பின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, தாவீதின் தேவனே, கிருபையினால் அழைத்த தேவனே, ஒன்றான மெய் தேவனே, ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே, என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே, என்னை காண்கிற தேவனே, பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே, ஆதி முதலாய் வீற்றிருக்கும் தேவனே, உம்முடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது. நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் என்பவரே, இயேசு என்ற நாமத்திற்கு வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள். ஆகவே ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே, ஒளியை வெளிப்படுத்தினவரே, என் மகிமையே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே, கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறவன் எல்லைக்குள் வாசமாயிருக்கிறவரே, ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே, ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுபவரே, எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே. இயேசுப்பா.
எல்லா ஆராதனை பகுதிக்கு உற்சாகமாக வந்திருக்கீங்களா? நம்மளாம் எப்படி எப்படி வரணும்னா உற்சாகமாக வரணும். ஆதியாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது. அவர் ஏழு நாள் நம்மளை ஆறு நாள் நம்மளை ஆசை ஆறு நாள் நம்மளை நடத்தி கொண்டு போயிட்டு ஏழாம் நம்மளை என்ன பண்ணுறாரா, நம்மளை ஆசீர்வதிக்கிறதா இருக்கார் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்குது? நம்மளை ஆசீர்வதிக்கும்படி கொடுக்கப்பட்ட நாளா இருக்கு. அதுவும் நம்மளை ஆசீர்வதிக்க எப்படி பண்றாருன்னா, நம்ம வாழ்க்கையை சுத்திகரிக்கிறவரா இருக்கார் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம பாட போற பாட்டு என்னன்னா, ஆண்டவர் படைத்த வெற்றி நாள். அப்ப இந்த நாள்ல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன பண்ண போறாருன்னா, நமக்கு ஒரு சுத்திகரிப்பை கொடுக்க போறாரு. இந்த நாள்ல இருந்து நமக்கு என்ன பண்ண போறாருன்னா, மீதி ஆறு நாளையும் வெற்றிகளை கொடுக்க போற நாளா இருக்கு. அப்ப இந்த நாள் நம்ம என்ன பண்ணணும்னா, அனுசரிக்கிறவர்களா இருக்கும்போது நம்ம வாழ்க்கை என்ன பண்ண மாட்டோம்னா ஆசீர்வதிக்கப்படும். உற்சாகமா அந்த பாடல பாடலாம். ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். தள்ளப்பட்டுச்சுன்னா அந்த கல்லை தான் ஏசப்பா என்ன பண்ணுவாருன்னா மூளைக்கல்லா மாற்றுகிறவரா இருக்காரு. பைபிள்ல நிறைய காரியத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. ஏசா அவனோட தம்பி என்ன பண்ணிட்டான்? தள்ளிட்டான். அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு? யாக்கோபை போ சொல்லிட்டாரு. அந்த இடத்துல ஒரு கல் தள்ளப்பட்டது. நான் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில யார் யாரெல்லாம் நம்மளை ஒதுக்குனாலும் சரி, அந்த ஒதுக்குன காரியத்துல நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம என்ன பண்ணுவாருன்னா உயர்த்த வல்லவரா இருக்காரு. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா ஒரே ஒரு காரியத்தை தான் கேட்கிறாரு, விசுவாசிக்கிறீங்களா, விசுவாசிக்கிறீங்களா, விசுவாசிக்கிறீங்களா?
தாவீது விசுவாசிக்கலைன்னா அந்த இடத்துல கோலியாத்தை தோக்கடிச்சிருக்க முடியாது. அதே மாதிரி தான் நீங்க இப்ப விசுவாசிக்கும் போது தான் சரி, உங்க வாழ்க்கையில இருக்க தடைகளை தோக்கடிக்க முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, முதல் காரியம் விசுவாசத்தோட என்ன பண்ணணும், இந்த வெற்றியை நாள தொடங்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம பாட போற பாட்டு என்னன்னா, ரத்த கோட்டைக்குள்ளே. நம்ம இப்ப எதுக்குள்ள இருக்கோம்? அவரோட கோட்டைக்குள்ள இருக்கோம். ஏன்னா நம்ம எங்க இருக்கோம்னா திருச்சபைக்குள்ள இருக்கோம். இதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லா இடத்துலயும் நமக்கு சேஃப் தான். நம்ம அனுதினமும் திருச்சபைக்கு போகும்போது, அனுதினமும் தேவனுடைய வார்த்தையை பேசும்போது நமக்கு என்ன பண்ண முடியும்னா, நம்ம வாழ்க்கை பாதுகாக்கப்படும். நம்ம வாழ்க்கையில இருக்க தடைகளை என்ன பண்ணுவாருன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைக்கிறவரா இருக்காரு. அப்ப அவரோட கோட்டைக்குள்ள இருக்கணும், மற்ற கோட்டைக்குள்ள இருக்கக்கூடாது. சாலோமோன் யாருக்காக கோட்டையை கட்டினான்? ஒண்ணு ஒரு பக்கம் ஏசப்பாக்காக ஒரு பக்கம் ஒரு சபையை கட்ட ஆரம்பிச்சுட்டான். நெக்ஸ்ட் என்ன பண்ணிட்டான்னா, அவனுடைய ஒய்ஃப்காக என்ன பண்ணிட்டான்னா ஒரு கோட்டையை கட்ட ஆரம்பிச்சுட்டான். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக என்ன பண்ணணும்னா கோட்டைகளை கட்டுகிறவர்களா இருக்கணும். அப்பதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, நம்ம அனுதினமும் வழி நடத்துகிறவரா இருக்காரு. உற்சாகமா இந்த பாடலை பாடலாம். ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, இந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வில் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வில் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, தீண்டாது. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. ஆயனை போல நடத்துகின்றீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை போல நடத்துகின்றீர், அபிஷேகம் செய்கின்றீர். கர்த்தர் கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. அல்லேலூயா. நம்ம இந்த கோட்டைக்குள்ள இருக்கும்போது வெளியேந்து எதுவே நம்மளை என்ன பண்ணாது, அணுகவே அணுகாது. நீங்க விசுவாசிச்சு பாருங்க, நான் இயேசுப்பாக்குள்ள இருக்கேன், எது என்ன மேற்கொள்ள வந்தாலும் சரி அது என்ன அணுகாது அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசிக்கும் போது அந்த காரியம் நம்மளை அணுகாதபடி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காத்துக்கொள்ள வல்லவராக இருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம பாட போற பாட்டுனா, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? அவரை தவிர வேற ஒரு தேவனே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னா அவரை நம்ம ஆராதிக்க வந்திருக்கோம். அவரை நம்ம என்ன பண்ணணும்னா உற்சாகமா ஆராதிக்கிறவர்களா இருக்கணும். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு யார் தெய்வம்? அவர் ஒரே அவர் ஒருத்தர் மாற்றம் தான் நமக்கு என்ன பண்றாரு, தெய்வமா இருக்காரு. அவர் தான் நம்மளை என்ன பண்றாருன்னா வழி நடத்துகிறவரா இருக்காரு. அவர் தான் நம்ம அம்மாவும் அப்பாவுமா இருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அவரே ஒரு தெய்வம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா அவர் நாமத்தை உயர்த்தி நம்ம இந்த பாடலை பாடலாம். கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? மேலே வானத்திலும் பூமியிலும் யார்?
மேலே வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? மேலே வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? மேலே வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
விட்டு கொடுக்காத பாடலை பாட போறேன். எனக்கு தெரிஞ்சது, நம்ம எங்க குனிந்து நின்னோமோ அங்க ஏசப்பா நம்மளை உயர்த்துவார். எதற்காகவும் யாருக்காகவும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். அவரை நம்பி போனவரை விட்டு கொடுக்க மாட்டார். இந்த பாட்டை அவருக்காக நான் பாட போகிறேன். என்னை விட்டு கொடுக்காத பாட்டு. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்தும் நின்னவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசர் நீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்து நின்னவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசர் நீர். நான் வழி மாறும்போது நீ பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும்போது நீ பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்து நின்னவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசர் நீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்து நின்னவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசர் நீர். நான் பாவம் செய்த போது நீ உணர்த்தி நடத்தினீர். உன்னை நோகடித்த போது உன் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது நீ உணர்த்தி நடத்தினீர். உன்னை நோகடித்த போது உன் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்து நின்னவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசர் நீர்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசரினே. நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர். நான் குனிந்த இடத்திலே எந்த தலையை உயர்த்தினீர். நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர். நான் குனிந்த இடத்திலே எந்த தலையை உயர்த்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசரினே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசரினே. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றேன். நான் நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதிக்கின்றேன். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றேன். நான் நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதிக்கின்றேன். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசரினே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசரினே. அல்லேலூயா.